ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் இந்திரா பேசுகிறேன். நம்மளுக்கெல்லாம் கோபம் வந்தாலோ, ஏதாவது ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் வந்தாலோ, ஒரு அப்செட் ஆனாலோ, இல்லை ரோட்டில் நம்ம ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட்ஸ் பார்த்துட்டாலோ, யாராவது ஒருத்தர் நம்மக்கிட்ட வந்து கோவமாக சண்டை போட்டாலோ, நம்ம என்ன மனநிலைக்கு போவோம்? திடீர்னு இந்த இடத்த விட்டு காலி பண்ணி போனால் போகிறோம்டா சாமி அப்படின்ற ஒரு ஸ்டேஜ் வர்றப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, டக்குன்னு கண்ணை மூடிட்டு இந்த மாதிரி உங்களவே நீங்கள் இன்னொரு ஆள் மாதிரி பார்க்க ஆரம்பிங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், இப்போ இந்திராவாக இருக்கேன், எனக்கு அந்த மாதிரி ஒன்று நடக்குது அப்படின்னா, இந்திரா இந்த இடத்துல அப்செட் ஆகிட்டா, இந்திரா கூட அவங்க சண்டை போடுறாங்க, இந்திராவுக்கு சண்டை போட பிடிக்கல. இந்த மாதிரி உங்களவே மூணாவது நபராக வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுங்க, அந்த பிரச்சனை காணாமல் போயிடும். உங்களுக்கு ஒரு வேளை கால் வலிக்குது, தலை வலிக்குது, வயிற்று வலிக்குதுன்னா கூட இதை சொல்லி பாருங்கள். இந்திராவுக்கு தலை வலிக்குது, இந்திராவுக்கு வயிற்று வலிக்குது, ரொம்ப கஷ்டப்படுறா அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த கஷ்டம் கொஞ்ச நேரத்தில் காணாமல் போயிடும். இதுக்கு பேர் தான் சாட்சி பாவம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்கிறீங்களா?